விவாதிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கோம். குறிப்பாக நேற்றைய தினம் ஒன்றிய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. 10 ஆண்டு காலத்தில் மோடி தலைமையில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் இந்திய நாட்டு விவசாயிகளுக்கு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல. இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே விவசாயிகள் வருமானத்தை 2 மடங்காக ஒரே ஆண்டுல மாற்றும் அப்படின்னு சொன்னாங்க. எந்த வருமானமும் உயரவில்லை. குறிப்பாக விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருட்களுக்கு ஒரு கட்டுப்படியான நியாயமான விலை என்பது கிடைக்கல. அதனால இந்த 10 ஆண்டு காலத்துல மோடி தலைமையில் இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் ஆண்ட காலத்துல நாடு முழுவதும் விவசாய நெருக்கடியால ஏறக்குறைய 1,04,000 விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிருக்காங்க. இதை நாங்கள் சொல்லலை, மத்திய அரசாங்கத்தினுடைய தேசிய குற்ற புலனாய்வு துறையினுடைய அறிக்கையே இதை வெளியிட்டிருக்கு. எனவே 10 ஆண்டு காலத்துல மோடி தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் இந்திய நாட்டு விவசாய பிரச்சனையை தீர்க்கல, உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருளுக்கு கட்டுப்படியான விலை கொடுக்கல. இதனால வேளாண் நெருக்கடி என்பது நீடித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இதை கண்டித்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி நாடு முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கிராமங்களில் விவசாயிகளும் தொழிலாளர்களும் இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். தமிழ்நாட்டில் வெற்றிகரமாக இந்த போராட்டம் நடக்கும். அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நம்முடைய இந்த தேன்கனிக்கோட்டை, அதே போல தருமபுரி மாவட்டம் உள்ளிட்ட பல இடங்கள்ல உள்ளிட்ட பகுதியில் உள்ளடக்கிய பகுதியாக இருக்கக்கூடிய காவிரி தெற்கு சரணாலயம் அமைப்பதற்கான ஒரு அறிவிப்பை மாநில அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. அந்த அறிவிப்பை உடனடியாக திரும்ப பெறணும். அது நிறைவேற்றப்பட்டால் அந்த பகுதியினுடைய மலையோர கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் என்பது பாதிக்கப்படும் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். அதே போல காவிரி டெல்டா மாவட்டத்தில் 76,000 ஏக்கர் நிலம் இன்னைக்கு சம்பா தாளடித்து தண்ணீர் இல்லாம கருகி கொண்டிருக்கிறது. உடனடியாக மாநில அரசாங்கம் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணியை திரட்டி கருகி கொண்டிருக்கக்கூடிய அந்த பயிர்களை பாதுகாக்கணும்னு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். அதே போல கடந்த காலத்துல 3 வேளாண் சட்டங்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் விவசாய சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாயிகள் போராட்டத்தை நடத்தினோம். ஏராளமான வழக்குகளை அதிமுக ஆட்சி காலத்துல விவசாயிகள் மேல போராடிய விவசாயிகளை பொய் வழக்குகளை போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு நன்கு விளையக்கூடிய நஞ்சை நிலங்கள்ல அரசினுடைய பல்வேறு திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை பேர்ல விவசாயிகள் ஒப்புதல் இல்லாமல் நிலத்தை கையகப்படுத்த முயற்சி பண்றாங்க. அப்படி முயற்சிக்கும் போது விவசாயிகள் தங்களுடைய நில உரிமையை பாதுகாப்பதற்காக போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களையோ போராட்டங்களையோ நடத்தினா அவர்கள் மீது வழக்கு போடக்கூடிய நிலைமை நீடிக்கிறது. எனவே விவசாயிகள் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து பொய் வழக்குகளையும் திரும்ப பெறணும் அப்படின்னு நான் மாநில அரசாங்கத்தை வலியுறுத்தி தீர்மானத்தை போட்டுக்கிறோம். சமீபத்தில் தென் மாவட்டத்தில் பெய்த கடுமையான மழை வெள்ளத்தால் அந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களில் கடுமையான மானாவாரி பயிர்கள் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. மாநில அரசாங்கம் நிவாரணத் தொகை அறிவிச்சிருக்கிறாங்க. அறிவிக்கப்பட்ட நிவாரணத் தொகை இன்றைக்கு வரைக்கும் விவசாயிகளுக்கு சென்றடையல. உடனடியாக மாநில அரசாங்கம் அறிவித்திருக்கக்கூடிய நிவாரணத்தை விவசாயிகளுக்கு வழங்கணும். அங்க தென் மாவட்டங்களில் நீர்நிலைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உடைப்புகளை மராமத்து செய்து செய்வதற்கான ஒரு சிறப்பு நிதி மாநில அரசாங்கம் உடனடியாக அந்த நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளை செய்ய வேண்டும். விளைநிலங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மண் திட்டுகளை அரசாங்கத்துடைய வேளாண்மைத்துறை பொறியியல் துறையை அதை அப்புறப்படுத்தி மீண்டும் விவசாய பயன்பாட்டுக்கு விவசாயிகளுக்கு அந்த நிலத்தை ஒப்படை செய்ய வேண்டும் என்று இந்த 2 நாள் மாநில குழு கூட்டத்தில் தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கோம்.